தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனே எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சுரணாம்பிகம்பாசு மீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் கோமதியம்பா மீது ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கனாக்கா குரு பயிற்சி நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி எதுனா குரு பெயர்ச்சி தான் பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இரநூறு வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒத்துரட்ட இருக்குது அவனுக்கும் பயம் இருக்கும் அவனுக்கும் கஷ்டம் இருக்கும் அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம் இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் அல்லது வேறு எதுன்னு ஒரு பயம் இருக்கலாம் அதே போல் ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றினா ஒரு பயம் இருக்கும் அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா தசா புத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு தசா ஒத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும் யோக தசையாக இருக்கும் அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும் திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும் அவன் வந்து இதுக்கு மேலே வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த தசை அந்த புத்தி அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசா புத்திகள் நடந்தாலும் எந்த தசை நடந்தாலும் அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும் சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும் அதுதான் விஷயம் அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார் எனக்கு எட்டில் குரு மறைஞ்சிட்டார் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்போ அவர் எங்கே பாரு உங்கள் பன்னெண்டை பாப்பார் உங்கள் விரயத்தை குறைப்பார் உங்கள் ரெண்டை பாப்பார் தனவரவை கூட்டுவார் அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம் அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார் அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது இப்போ மார்கண்டிகனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால குரு பார்வை கிடைச்சதால் அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கொடுத்து அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும் பை செகண்ட்ல காணாமல் போயிடும் அப்படி பத்து நாள் தூங்கல சாமி நான் நான் தூங்கி மூணு மாதம் ஆகுது நான் தூங்கி ஆறு மாதம் ஆகுது ஒரே மன உளைச்சலாக இருக்குது ஒரே டிப்ரெஷனாக இருக்குது ஒரே கவலையாக இருக்குது ஒரே குழப்பமாக இருக்குது இது நினச்சி நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான் எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை அப்போ அந்த குரு பார்ப்பாரையானால் ஒரே ஒரு நொடியில் ஒரு பை செகண்ட்ல பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும் அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி இன்னும் கூட குருவை பற்றி நல்லா ஒசத்தியா சொல்லலாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது அப்போ இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பயிற்சி அடைகிறார் எங்க இருந்து எங்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதன்கிழமை நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்பது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்பது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ராசிக்கு அந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் அப்போ பாருங்க மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சி புதன்கிழமை வருது அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம் அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்போது மணிக்கு அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுக்கோமே அஞ்சு பத்தொம்போதுக்கு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார் சந்திரன் உச்சமான குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்கு ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா சம்பந்தம் இருக்கு குரு பகவான் உச்சமடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம் உண்மையா இல்லையா சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார் அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறாருன்னா சுக்கரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார் அதோடு மட்டுமல்ல சுக்கரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கரன் சேர்ந்தால் என்னங்க ஒரு மகாலட்சுமி யோகம் அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம் அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம் கோல்டு அதுக்கும் மேல என்னென்ன உண்டு பிளாட்டினம் இருக்கு வைரம் இருக்கு வைடூரியம் இருக்கு கோமேதகம் இருக்கு எல்லாம் குரு சுக்ரன் பணங்காசு எல்லாம் தான் அப்போது இந்த இருவரும் வைரம் வைடூரியம் கோமேதகம் நவ அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள் பணம் காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம் அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலட்சுமி யோகம் அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்குறதான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பயிற்சி உலகத்துக்கு நல்லது நம்ம நாட்டுக்கு நல்லது குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும் நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது அரசியல் சிறப்பாக இருக்கும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் ஏற் மேற்படும் இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பயிற்சி பலன்களை நாம் பார்ப்போம் வாருங்கள் அன்பாக ராசி ரிஷபராசி நேர்களே ரிஷபராசி நேயர்களே இந்த குரு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குரு பயிற்சி காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பதிவின் தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம் அது ஒரு மகாலட்சுமி யோகம் அஷ்டலட்சுமி யோகம் அஷ்டஐஸ்வர் யோகம் இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் குரு வீடு சுக்கரன் வீடு இதெல்லாம் அந்த பிளானட்ஸுடைய காம்பினேஷன்லாம் சொல்லியிருந்தேன் இது நாள் வரை இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது பாவத்தில் விரையஸ்தானத்தில் இருந்தார் அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசினியர்களே உங்களுக்கு மிகப்பெரிய ஏதோ ஒரு பெரிய செலவு வர வேண்டியது அல்லது மிகப்பெரிய ஒரு பணம் ஏமா ஏதோ ஒரு ஏமாற்றம் வர வேண்டியது அந்த குருவால் அது ரொம்ப சிம்பிளாக தலைக்கு வந்து தலைப்பாவோடு போயிடுச்சு ஹெல்மெட்டோட போயிடுச்சுங்கிற கதையாக அந்த கால தலைப்பா இன்றைக்கி ஹெல்மெட்டு அப்போ தலைக்கு வந்த ஆபத்து ஹெல்மெட்டோட போச்சுங்கிற கதையாக ஏதோ ஒரு பெரிய வீண் விரயம் உங்களுக்கு ஏற்படணும் அந்த வீண் விரயத்தை இந்த குரு பகவான் குறைச்சி கொடுத்துருக்காருன்னு அர்த்தம் அப்போ நியாயமாக பார்த்தா ரிஷபராசி நேர்களே அந்த குரு பகவான் கடந்த ஒரு வருஷமாக அவங்கள கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு ஆனால் இந்த ரிஷபராசி நண்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க ஆ குரு பரண்டில் இருக்காரு எனக்கு விரயத்தை ஏற்படுத்துகிறாரு நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன் அது பண்ணார் இது எனக்கு வந்து ரிப்போர்ட் எடுக்க வச்சார் அந்த வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு இது அப்போ வீண் செலவு பெரிய பெரிய செலவாக ஆக வேண்டியதை குரு பகவான் குறைச்சி கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி உங்களை பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கிறார் அந்த குரு பகவான் அப்போ அந்த விரய காலங்கள்லாம் முடிஞ்சு சுபஸ்தானத்திற்கு ஜென்மத்திற்கு குரு வருகிறார் பொதுவாக குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் இதுவும் இதுவும் ஜோதிட தான் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் இப்போ உங்கள் அஞ்சாம் பாவத்தை பார்ப்பார் உங்கள் ஏழாம் பாவத்தை பார்ப்பார் உங்கள் ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பார் அப்போது அஞ்சாம் பார்வையாக கண்ணிராசி ஏழாவது பார்வையாக ராசி அதே போல் உங்களுடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது பாவத்தை மகர ராசியை இந்த குரு பகவான் பார்க்கிறார் அப்போ உங்களுக்கு எதிர்தான் நடக்கும் உங்கள் பூர்வ புண்ணியம் அங்கே ஆக்டிவேட் ஆகும் உங்கள் அப்பா வழி சொத்து அம்மா வழி சொத்து உங்கள் தாத்தாவுடைய சொத்து உங்கள் பாட்டியுடைய சொத்து உங்கள் மாமா வழி சொத்து இந்த மாதிரி பூர்வீகத்தில் உங்கள் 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 ஏதோ ஒரு கைடனாக இருந்து கார்டியனாக இருந்து அவங்க கூட உங்களுக்கு இதாக கொஞ்சம் வச்சுட்டு போயிருக்கலாம் அப்போ ஜென்ம ஜென்மாந்திரத்தில் இதை கூட எழுதிக்கோங்க ஜென்ம ஜென்மாந்திரத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும் ரிஷாப ராசி நேயர்களே எப்படி ஜென்ம ஜென்மாவாக செஞ்ச பாவம் மட்டும் நமக்கு வருமோ எப்படி ஜென்ம ஜென்மாந்திரமாக செய்த கர்ம வினை உங்களை துரத்துமோ அதை போல ஜென்ம ஜென்மாந்திரமாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அதை முடிச்சு கட்டு உடைக்கப்படும் ஆஹா உஹோன்னு இருப்பாங்க ஒரு விட்டு வெளியில் வந்து நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்திருப்பாங்க ஆனா தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் வேலை முடிஞ்சிடும் ஒரு பர்சன்ட் வேலை முடியாது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வேலை கூட முடிஞ்சிடும் பணம் கையில தான் விஷயம் ஆனா வந்து சேராது டைப் எடுக்கக்கூடிய காரியம் நெருங்கி போகும் கிட்ட போயிட்டு நின்றுடும் அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும் ரிஷபராசி நேர்களே இன்னும் ரிஷபராசி நேர்களுக்கு நிறைய சொல்லலாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு தெரியும் உங்களுடைய வருமான பிரச்சனை உங்களுடைய கடன் பிரச்சனை தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் தொழில் எப்படி நடக்குது ஏன் உங்களுக்கு தொழில் நடக்கலை இது எல்லாமே கூட சொல்ல முடியும் ஆனால் அதில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கே தெரியும் இனி நடக்க வேண்டியது தான் முக்கியம் அப்போ பூர்வபுண்ணியஸ்தானம் அங்கே வேலை செய்கிறது அதே போல் ஏழாம் பாவம் குடும்பம் கூட்டுத்தொழில் வெளிநாட்டு பயணங்கள் பிரயாணம் வெளியூர் போகிறது ஊர் விட்டு ஊர் மாறுறது அப்போது நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிஷபராசி என்பர் மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தில் கவர்மெண்டில் ஒரு நல்ல ஸ்தானத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் அவங்க இருக்காங்க உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு அரசாங்க பதவியில் அவங்க இருக்காங்க உதாரணத்துக்கு சொல்லணுமே அது அவங்க கிடையாது உதாரணத்தை சொல்கிற ஒரு ஜேடியாக இருக்கலாம் அல்லது ஒரு ஏஇாக இருக்கலாம் அல்லது ஒரு எஸ்டிஓ இருக்கலாம் இயாக இருக்கலாம் அது ஒரு டைரக்டர் செக்ரட்டரி சீஃப் அவங்க நல்லா அரசாங்க பதவியில் உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க ரெண்டு குழந்தை பிறந்தடுச்சு அந்த அம்மா மனைவி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க ரிஷபராசி எப்போது பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து கல்யாணமாகி பன்னெண்டு வருஷம் கழித்து பிரச்சனை பண்ணுறாங்க நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு ஜாதகத்தை வாங்கி பார்த்தா பிரச்சனை ரிஷபராசி அப்போ என்ன சொன்னேண்ணா ஊரு விட்டு ஊர் போங்க இடமாற்றம் வச்சுக்கோங்க இந்த முதல் அந்த அந்த இடத்த விட்டு ஊரை விட்டு வெளியில் கிளம்புங்க அப்போ தான் சரிபட்டு வரும் அப்படின்னு சொன்னேன் அப்போ போல் ஏழாம் பாவத்தை பார்க்கின்ற பொழுது ரிஷபராசினியர்களே குடும்ப பிரச்சனைகள் விலகும் குடும்பமோ கம்பெனியோ பிஸ்னஸோ அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துல போய்ட்டு நீங்கள் புதுசாக தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ புதிய தொழில் தொடங்கலாம் அப்படி இல்லைன்னா இடமாற்றங்கள் வச்சுக்கிட்டால் நல்லது ஊர் விட்டு ஊர் மாறுவது நல்லது வீடு மாறுவது நல்லது புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே ஏற்படும் அதே போல் பார்ட்னர்ஸ் அங்கேயும் ஆள் வெளியில் போய்ட்டு ஆள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மன வேறுபாடுகள் கருத்து வேறு வேறுபாடுகள் குறையும் இப்படி பல நன்மைகள் நடைபெறும் ரிஷபராசி நேயர்கள் அதே போல் பாக்யஸ்தானம் நான் தான் சொல்றேன் அந்த தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தி பர்சன்ட் எல்லாம் நடந்துரும் அந்த ஒரு பெர்சன்ட் வேலை நிற்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா அந்த ஒரு பர்சன்ட் வேலையும் பூர்த்தியாகும் நம்மிடத்தில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் பெரிய தொழிலதிபர்கள் பில்டர்ஸ் இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட உயர்ந்த மனிதர்கள் கூட நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் விவசாயிகள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க அப்போ இவங்க எல்லாேருக்குமே நம்ம சொல்வது உண்டு இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த இந்த எந்த குரு பயிற்சி நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம் இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் அதே போல் தேவையில்லாத தன விரயம் வீண் விரயம் வீண் செலவு திரவிய விரயம் இவையெல்லாம் குறைஞ்சு நல்ல லாபம் ஏற்படும் சுப லாபங்கள் ஏற்படும் விரயங்கள் குறையும் லாபம் இந்த தட்டு விரயங்கிற தட்டு தராசு தட்டு குறைஞ்சி லாபங்கிற தட்டு மேலே ஓங்கும் அப்போ வாழ்க்கையில் லாபங்கள் அதிகரிக்கும் கவலை குறையும் கவலை வேண்டாம் ரிஷபராசி உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலை இந்த கவலையை பற்றி நம்ம இன்னும் அரை மணி நேரம் பேசலாம் அப்போ ஒவ்வொருத்தருக்கும் படிக்கிற பசங்களாக இருந்தால் படிப்பை பற்றி கவலை குடும்பமாக இருந்தால் மனைவிகளுக்கு கவலை அந்த மாதிரி அந்தந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் குறையும் ரிஷபராசி அன்பர்களே தன லாபம் திரவிய லாபம் அங்கே ஏற்படும் சுகம் அதிகரிக்கும் விரோதம் குறையும் வியாதிகள் குறையும் காரிய கேடுகள் இருக்குமேயானால் செய்கின்ற செயல்பாடுகளிலே ஏதேனும் கெடுதல்கள் ஏற்படுமேயானால் அந்த கெடுதல்கள் எல்லாம் மறைந்து எடுத்த காரியத்தை நல்லா சக்ஸஸாக செய்து முடிப்பீங்க வெற்றி பெறும் நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெறும் நல்லா சக்சஸாக செஞ்சு முடிப்பீங்க விஷபராசி நேயர்களே மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஆரோக்கிய கவலைகள் உடலை பற்றிய கவலைகள் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது பயமாக இருக்குது மரண பயமாக இருக்குது யாரோ வந்து ரெண்டு பேர் கூப்பிட்ற மாதிரி இருக்குது அதே போல் சைவினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் வசிய தோஷங்கள் வைப்பு தோஷங்கள் இன்னும் ஏமாற்று வேலைகள் புதையில் சம்பந்தப்பட்டது அந்த மாதிரியான மறைமுக பிரச்சனைகள் இவையெல்லாமும் குறையும் சுகம் அபிவிருத்தியாகும் சங்கடங்கள் குறையும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டியது அதான் சொன்னேன் இடமாற்றம் வரும்னு சொல்லிட்டு நான் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை வேலை கிடைக்கிறது புதிய வேலை வாய்ப்புகள் வேலை செய்கிற இடத்துல கூடிய பிரச்சனைகள் குறையிறது நிறைய வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது அது கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரிதான் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை எதுவாக இருந்தாலும் சரிதான் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் நிறைய நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் பிரயாணத்தினாலே லாபம் ஏற்படும் அதே போல் காரிய தாமதம் எடுக்கின்ற காரியத்திலே தாமதங்கள் ஏற்படுமேயானால் அந்த காரிய தாமதங்கள் விலகும் வியாதிகள் குறையும் சந்தோஷம் அதிகரிக்கும் சுகம் அதிகரிக்கும் லாபம் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கும் தன விரயமாவது தடுக்கப்படும் துன்பங்கள் குறையும் அதோடு மட்டுமல்ல ராசிக்கு ஏழாவது வீட்டை இந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே எல்லா விதமான திருமணங்களும் நடைபெறும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் எல்லா திருமணமும் நடக்கும் ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த வருடம் இந்த ஒரு வருஷமும் குரு பயிற்சிக்கு ரிஷபராசிக்கு அதிகப்படியான லாபம் எண்பது சதவிகிதம் வரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க அல்லது கால் பண்ணி கேளுங்க உங்களுக்கு சரியான வழிகாட்டப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி